வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு ஜோதிட ஞானம். ஞானம் என்பது நாம் நமது வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவம். நமது வாழ்க்கையிலே பல்வேறு வகையான தத்துவங்களை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அவற்றை முழுமையாக வாழ்க்கையின் தத்துவம் என்று சொல்லலாம். இருந்தாலும் அந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்வியலிலே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களின் அடிப்படையில் மருத்துவ ஞானம், ஜோதிட ஞானம், இதுபோல ஒவ்வொரு வகையிலும் அதை பிரித்து உணர்ந்தார்கள் சித்தர்கள். பொதுவாக aanmeegam என்ற ஒன்று அது மையமாக இருக்கும். அந்த aanmeegam என்பதை மையமாக கொண்டு இந்த ஜோதிடம், மருத்துவம் இரண்டும் அதில் இணைந்து இருக்கும். ஜோதிடம் என்ற ஞானத்தை தெரிந்தவர்கள் ஆன்மீக ஞானம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அதே போல மருத்துவ ஞானம் தெரிந்தவர்களும் ஆன்மீக ஞானம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்றையும் ஒன்று சேர உணர்ந்தவர்கள் முழுமையான ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். இதில் இந்த ஜோதிட ஞானமும் மருத்துவ ஞானமும் எதை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னால், மனித வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பங்களுக்கு அது தனது ஒரு விடை கூறுவதாக அமைவதே இந்த இரண்டும். அதன் அடிப்படையிலே இந்த ஜோதிட ஞானம் என்பது எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வானியல் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஜோதிட ஞானம் என்பது இருக்கிறது. சாதாரணமாக உயிரினங்கள் என்று நாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பார்த்தோம் என்று சொன்னால், ஓரறிவு முதல் ஐயறிவு ஜீவன் வரை எத்தனை வகையான உயிரினங்கள் இருந்தாலும் அந்த ஒரு வகையான உயிரினத்தின் வாழ்க்கை முறைகளை பார்க்கும் பொழுது அதில் வேறுபாடான வாழ்க்கை முறைகள் என்பதை பார்க்க முடியாது.
அவற்றுடைய அந்த வாழ்க்கை முறைகள் ஒரே ஒரு வகையிலே தான் நம்மால் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த ஐந்தறிவு ஜீவன் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த ஐந்தறிவு ஜீவனிலே எத்தனை வகையான உருவங்கள் கொண்ட ஜீவராசிகள் இருக்கிறது என்றால் பல லட்சம் வகையான ஜீவராசிகளை பார்க்கிறோம். அதே போல ஓரறிவு தாவரம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் எத்தனை வகையான தாவரங்கள். இதே போல்தான் ஈரறிவு, மூயறிவு, நாலறிவு எல்லாவற்றிலும் பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய உருவ அமைப்பிலும் அந்த வாழும் முறைகளிலும் பல்வேறு வகையான அந்த உயிரினங்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் ஆறறிவு மனிதன் என்று வந்த பிறகு ஒரே உருவம்தான் இந்த உலகம் முழுவதும். எண்ணூத்தி ஐம்பது கோடி மனிதர்கள், எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரியான உருவம். ஆறறிவு ஜீவனில் பல்வேறு வகையான உருவங்கள் கொண்ட உயிரினம் என்று இல்லை. மனிதன் என்றால் மனிதன் மட்டுமே. ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் வேறுபாடாக இருக்கிறது. இதுதான் இங்கு சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஓரறிவு வரை ஐயறிவு வரை அந்த உருவத்திலும் வாழ்க்கை முறையிலும் பல்வேறு வகையான உயிரினங்கள் இருந்தாலும் இங்கு ஒரே வகையான உயிரினமாக மனிதன் இருந்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வகை என்று, அப்ப அதில் பல லட்சம் வகையான ஐயறிவு உயிரினம் என்று சொன்னால் இங்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்க்கும்போது எண்ணூத்தி ஐம்பது கோடி மனிதனும் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒவ்வொரு மனிதனாக இருக்கின்றான். அப்படி அந்த எண்ணூத்தி ஐம்பது கோடி மனிதர்களையும் தனித்துவம் வாய்ந்தவனாக பார்க்க முடிகிறது என்று சொன்னால் அதை எப்படி பிரித்து பார்ப்பது, அதை எப்படி கணக்கீடு செய்வது என்று சொன்னால் அது அவனவனுடைய கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைக்கு தகுந்தாற்போல்தான் அதை கணக்கீடு செய்ய வேண்டும். இதுதான் அதற்கு உரிய ஆதாரமான அடித்தளமான ஒரு சூட்சுமமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அதை எங்கு வெளிப்படுத்துகிறான் மனிதன் என்று சொன்னால் மனிதனுடைய முகத்திலே வெளிப்படுத்துகிறான். எண்ணூத்தி ஐம்பது கோடி மனிதர்கள் இருந்தாலும் எண்ணூத்தி ஐம்பது கோடி முகங்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் விலங்கினங்களில் ஒரு வகையான உயிரினத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய முகத்தை எல்லாம் பார்த்தால் ஒரே மாதிரியாக இருக்கும்.
ஆனால் ஒருவர் ஒரே வகையான மனிதன், ஆனால் எண்ணூத்தொன்பது கோடி வகையான முகங்கள், எத்தனை முகங்கள்! அந்த முகத்தில் வெளிப்படுவது எது? எது இந்த வித்தியாசமாக உணர்கிறது? முகத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன? இதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். அதுதான் அவனவன் கர்ம வினையில் இருக்கக்கூடியது அங்கு வெளிப்படுகிறது. அப்ப ஒரு மனிதனை இன்னொரு மனிதனிலிருந்து பிரிப்பது எது என்று பார்த்தால் அவரவர் கர்ம மையத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினை. அப்ப இந்த கர்ம வினையை அளக்க முடியுமா? எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்க முடியுமா என்றால் அதை கணிப்பதற்கோ பார்ப்பதற்கோ எந்த கருவிகளும் கிடையாது. ஆனால் இதை நமது சித்தர்கள் இந்த அலை இயக்கத்தின் மூலமாக ஒரு மனிதன் பிறந்த பொழுது இருந்த கோள்களின் நிலை, அதிலிருந்து வரக்கூடிய அலை, அது மோதுகிற அந்த தன்மை, அதனால் வெளிப்படுகிற மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விளைவுகள், இதையெல்லாம் கணித்து ஜோதிட ஞானம் என்று சொன்னார்கள். ஆக இந்த ஜோதிட ஞானத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான அந்த ஜாதகம் என்பது கணிக்கப்பட முடியும். எப்படி என்று சொன்னால் அவனவன் பிறந்த அந்த துல்லியமான நேரத்தை வைத்து பார்க்கும் பொழுது அது வேறுபாடு அடைகிறது. ஒரு இருபது செகண்ட் இடைவெளியில் ஒரு இரண்டு குழந்தைகள் பிறந்திருந்தால் கூட அவருடைய ஜாதகத்தில் ஒரு ஒரு சிறிய மாற்றத்தை அங்கு ஏற்படுத்தி விடுகிறது. அந்த அளவுக்கு இந்த கோள்களினுடைய நகர்வுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த கோள்களினுடைய நகர்வுகளை வைத்து இதில் குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், சூரியனை சுற்றி வரக்கூடிய கோள்கள், இவற்றை பார்க்கும் பொழுது இதில் சூரியன், புதன், சுக்கிரன், பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு, சனி, இந்த ஏழு கோள்களையும் அந்த சூரியன் மையத்திலிருந்து இருபுறமும் வெளிப்படக்கூடிய ராகு கேது, இந்த ஒன்பது கோள்களையும் வைத்துத்தான் பிரதானமாக இந்த ஜோதிடம் என்பது கணக்கீடு செய்யப்படுகிறது. இங்கிருந்து வரக்கூடிய அலைகளினுடைய தாக்கம்தான் அதிகமாக மனிதனுடைய கர்மயத்தில் அலை தொடர்பு கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது என்பதை கண்டு உணர்ந்ததுதான் ஜோதிட ஞானம்.
அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அங்கிருந்து விரிந்து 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 பிரபஞ்ச எல்லை வரை சென்றால் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதை இவர்கள் ஒரு இருபத்தி ஏழு பிரிவாக பிரித்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்று நட்சத்திர தொகுதிகளாக பிரித்தார்கள். பிரித்து அந்த நட்சத்திர தொகுதிகளையும் இந்த ஒன்பது கோள்களையும் அடிப்படையாக கொண்டு அந்த அலை இயக்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டதுதான் இந்த ஜோதிட ஞானம் என்பது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த நகர்வுகள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் இப்பொழுது பார்க்கும் பொழுது பூமி அப்படியே இருப்பது போல தெரிகிறது. ஆனால் இது எவ்வளவு வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. இது சூரியனை சுற்றி வரக்கூடிய வேகம் என்று பார்த்தால் அது கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் கிலோமீட்டர் வேகம். ஆக இப்படி ஒரு வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியை நகர்ந்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பூமியை இந்த சந்திரன் சுற்றி வருகிறது. இதே போல எல்லா கோள்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனை சுற்றி வரும் வேகம் என்பது எவ்வளவு வேகமாக இருக்கிறது. அந்த நகர்வுகள் அந்த நகர்வுகளை பார்க்கும் பொழுது அது ஒவ்வொரு செகண்ட், ஒவ்வொரு ஒரு சனத்துக்கு சனம் அதனுடைய நகர்வுகளில் மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு நகர்விலும் அதனுடைய அலை இங்கு பூமியில் வந்து மோதக்கூடிய அலை, அதனுடைய வேறுபாடுகள் அவை அதை துல்லியமாக கணக்கிடும் பொழுதுதான் மனிதனுடைய அந்த கர்மத்துக்கும் அந்த நேரத்தில் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த அலைகளும் அந்த அலை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் அங்கு ஏற்படக்கூடிய அலை என்பதனுடைய தொடர்புகளும் இவற்றையெல்லாம் வைத்துத்தான் மனிதனுடைய அந்த ஜாதகம் என்பதை கணித்து இவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இது கோள்கள் சம்பந்தப்பட்டதா அல்லது கர்மயத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினை சம்பந்தப்பட்டதா என்று பார்த்தால், அந்த கர்ம வினை எப்படி இருக்கிறதோ, அதாவது ஒரு உயிர் ஜனிக்கும் போது அந்த சஞ்சித கர்மம் என்பது எவ்வளவு இருக்கிறதோ அது அந்த கர்ம வினைக்கு தகுந்தாற்போல் இப்படியான கோள்களின் நிலை இருக்கும் பொழுதுதான் அந்த குழந்தை பிறக்கும் என்பது அங்கே விதிக்கப்பட்ட விதியாக இருக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தை யார் நிர்ணயிப்பது என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சஞ்சித கர்ம வினைதான் நிர்ணயம் செய்கிறது.
பிறக்கக்கூடிய நேரத்தை சஞ்சீத கர்மம் நிர்ணயம் செய்கிறது என்று சொன்னால், அந்த கரு உருவான சமயத்தில் என்ன சஞ்சித கர்மம் இருந்தது என்பதை அடிப்படையாக கொண்டு இது அந்த பிறக்கக்கூடிய நேரம் என்பது அங்கு நிர்ணயம் செய்யப்படுகிறது. அப்ப இதுல இந்த ஜோதிட ஞானத்தில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த கரு இணையும் போது இருக்கக்கூடிய அந்த சஞ்சித கர்மம், தாய் தந்தையரிடமிருந்து வந்த அந்த சஞ்சித கர்மம். அப்ப அந்த அடிப்படையில் இது எப்பொழுது இங்கு ஜனிக்க வேண்டும் என்பது அப்பொழுதே நிர்ணயம் ஆகிவிடும். ஆனால் அந்த நிர்ணயமான நேரத்தில் அந்த குழந்தை பிறக்குமா என்றால் சற்று வேறுபாடு இருக்கும். அது கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம். அது எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், கரு உண்டான பிறகு அந்த ஒன்பது மாதம் இருபது நாட்கள் சொல்றோம் இல்லையா, அந்த காலத்தில் அந்த தாயினுடைய அந்த கர்மவினை இருக்கிறதே, அந்த கர்மவினை ஒன்று அந்த சஞ்சித கர்மத்தை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், அதை கூட்டக்கூடியதாகவும் இருக்கலாம். அப்ப அதற்கு தகுந்தாற்போல் சற்று மாற்றம் அடையலாம். அதன் அடிப்படையில் தான் அந்த குழந்தை ஜனிக்கக்கூடிய நேரம் அமைகிறது. அதனால்தான் இப்ப ஜோதிட ஞானத்தில் அந்த குழந்தை எப்படி பிறக்க வேண்டும், இயல்பாக அது பிறக்கும் பொழுது அந்த நேரம்தான் இந்த ஜோதிட ஞானத்தில் சரியாக கணிக்கப்பட வேண்டிய நேரம். ஆனால் இப்பொழுதெல்லாம் இவர்கள் நேரத்தை குறித்து கொண்டு அந்த நேரத்தில் சிசேரியன் பண்ணி எடுத்து விடுகிறோம் என்று சொல்லுகிறார்களே, அப்படி இவர்கள் குறித்தாலும் அது எடுக்க முடியாமல் அது மாற்றம் அடைந்துவிடும், அல்லது அந்த ஜாதகத்தின் பலன்கள் இவருக்கு வேலை செய்யாது. நம்ம அதாவது இந்த ஜோதிட ஞானம் என்பதை அறிந்து கொண்டு நாம் இதை கணிக்க வேண்டும் என்று சொன்னால் அது இயல்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சஞ்சித கர்மத்தை நாம் குறிக்கக்கூடிய நேரத்தை அடிப்படையாக கொண்டு அதை மாற்றிவிட முடியுமா? முடியாது. இதெல்லாம் இந்த ஜோதிட ஞானம் என்ற ஒரு ஞானத்தை அறியாமல் செய்யக்கூடிய ஒரு அறியாமையினால் செய்யக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கிறது. சரி, அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஜோதிடம் என்பது இந்த வானியலோடு சேர்ந்து கணிக்கப்படுகிறது. இதை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் சித்தர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் இதெல்லாம் இப்பொழுது நம்புவதற்கு தயாராக இல்லை. யார்? இன்றைய படித்த இளைஞர்கள், அதுவும் விஞ்ஞானம் சார்ந்து படித்தவர்கள் இதை நம்புவதற்கு தயாராக இல்லை. ஜோதிட ஞானத்தை அவ்வளவு நம்புவதில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த கருமையம் என்பதை பற்றிய ஞானம் முழுமையாக தெரியவில்லை. இன்னைக்கு ஜெனட்டிக் சயின்ஸ் என்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் அந்த ஜெனட்டிக் சயின்ஸ் அந்த உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமைய பதிவையோ அதன் மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்தையோ இந்த விஞ்ஞானம் இன்னும் கண்டுகொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் இன்னும் உயிர் துகளையே அது உணரவில்லை. அந்த உயிர் துகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய கர்மவினை, அதற்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம், இதையெல்லாம் எப்பொழுது கண்டு உணரப்போகிறது? ஆக இந்த ஜெனட்டிக் சயின்ஸ் என்பது இப்பொழுது இந்த குரோமோசோம் லெவல்ல தான் போய்கிட்டு இருக்கு. சரி, ஆக இதையெல்லாம் கண்டு உணர்வது இல்லை என்று சொல்லும் பொழுது இதை நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆக இந்த கர்மவினை தத்துவம், செயல்விளைவு தத்துவம், அலை இயக்க தத்துவம், இதில் ஒரு தெளிவு இல்லாமல் இந்த ஜோதிட ஞானத்தை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் இப்பொழுது ஒன்றே ஒன்று மட்டும் புரிகிறது. இந்த சிந்தனையிலே நாம் உதாரணமாக குறிப்பிட்டிருக்கிறோம் அல்லவா? அதாவது அந்த ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னால் எந்த கருவிகளும் இல்லாமல் அந்த சனி என்ற கிரகம் சூரியனை சுற்றி வர முப்பது ஆண்டுகள் என்று அவர்கள் கணித்தார்களே, அது இன்றைக்கும் நாசா சொல்லக்கூடிய அந்த தூரம் வேகம் எல்லாமே சரியாகத்தானே இருக்கிறது. அன்று ஜோ ஜோதிட ஞானத்தில் என்னென்ன அந்த வானியல் நகர்வுகளை அவர்கள் சொல்லியிருந்தார்களோ அது அப்படியே தான் இப்பொழுது நகர்கிறது என்பது நாசா இவ்வளவு கருவிகளை வைத்து இவ்வளவு விஞ்ஞானிகளை வைத்து ஆமாம் என்று ஆமோதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த ஜோதிடத்தை மட்டும் நம்புவதில்லை. அதனுடைய பலன்களை பற்றி அது அது நம்புவதற்கு தயாராக இல்லை. ஆக இந்த ஜோதிடம் என்பது எதற்காக இந்த ஞானம் என்று சொன்னால், நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த கர்மவினையின் அடிப்படையில் எப்படிப்பட்ட விளைவுகள் எப்பொழுது நமக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்வது. இதை அறிந்து கொள்ள கொண்டு என்ன செய்ய முடியும்? அறிந்து கொண்டால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், இந்த ஜோதிட ஞானம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்பொழுது இத்தனை வருடம் கழித்து இத்தனை வருடம் இவருக்கு துன்ப விளைவுகள் வரக்கூடிய ஒரு காலம் என்று அதை கணித்தால், அந்த காலம் தொடங்குவதற்கு முன்னமே நாம் அதற்குரிய மாற்று செயல் மாற்றம் செய்து அந்த கர்ம வினையை மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் அந்த துன்பம் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதற்காகத்தான் இந்த ஜோதிட ஞானமே தவிர இந்த ஜோதிடத்தை பார்த்து இப்படி உங்களுக்கு துன்பம் வரும், அதை ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவது என்று சொன்னால் அதற்கு இதை சொல்லாமலேயே இருந்து விடலாம் என்பதுதான் உண்மையான கருத்து. அப்ப இது எதற்கு என்று சொன்னால், அந்த விதியை மதியால் வெல்வோம் என்ற நிலையிலே இதை தெரிந்து கொண்டு நமது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது. அப்ப நாம எந்த அளவுக்கு இயற்கையின் அரண் அறநெறி வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கிறோம் என்பதை நாமே கண்டுகொள்வதற்கு. இப்ப நம்ம தற்சோதனைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அப்ப நம்மை நாமே சோதனை செய்து கொண்டு நம்மை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற அந்த தற்சோதனை செய்யறோம் பார்த்தீங்களா? அது குறு ஒரு குறுகிய காலத்தில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக செய்கிறோம். இது நமது வாழ்நாள் முழுவதும் இதுதான் நமது வாழ்க்கை, இந்த அளவுக்கு நாம் விலகி இருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு நமது வாழ்க்கையை அந்த அறநெறிக்கு உட்பட்டு வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இந்த ஜாதகத்தினுடைய பலன்கள் எல்லாம் நன்மையான பலன்களாகத்தான் இருக்கும். அப்ப இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த ஒவ்வொரு கோள்களிலிருந்து உடைய வரக்கூடிய அலைகள் எந்தெந்த உறுப்புகளோடு தொடர்புடையதாக இருக்கிறது, அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது, இது எல்லாவற்றையும் வைத்து இந்த அலை இயக்க தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ஜோதிட ஞானம் என்பது சொல்லப்படுகிறது. இந்த ஜோதிட ஞானத்துக்கான அடிப்படை அலை இயக்க தத்துவம் என்ன என்று சொன்னால், அது இது இந்த பொருள்களிலிருந்து வரக்கூடிய அலை, அந்த அலை அந்த பொருள்களின் தன்மையை தாங்கிக் கொண்டு வருவது, அது மோதுகிற இடத்தில் அந்த தன்மையை வெளிப்படுத்துவது, மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற்போல் வெளிப்படுத்துவது என்ற ஒரு நாலு அந்த தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த ஜோதிட ஞானம் என்பது கணிக்கப்படுகிறது, அவ்வாறுதான் செயல்படுகிறது. இப்படிப்பட்ட அந்த ஜோதிட ஞானம் அது அந்த ஆன்மீகத்தோடு இணைந்து இருக்கும் பொழுது அது அதற்குரிய செயல் மாற்றத்தையும் கொடுத்து மனிதனை துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான வழிகாட்டியாக அமையும். அப்ப ஜோதிட ஞானம் என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி தானே தவிர இதை கண்டு பயப்படுவதோ, இதை பய பயமுறுத்தி இதை வைத்துக்கொண்டு பொருளீட்டுவதோ செய்தால் அது ஜோதிடர்களுக்கான அழகு அல்ல. ஜோதிடர்கள் என்பவர்கள் மனிதர்களுக்கான வழிகாட்டியாக அமைய வேண்டுமே தவிர இதை வைத்துக்கொண்டு பொருள் ஈட்டுவதற்கோ இதை வைத்து மக்களை பயமுறுத்துவதற்கோ இதை பயன்படுத்தக்கூடாது என்ற அடிப்படை தத்துவத்தை தெரிந்து கொண்டு நாம் இதை பயன்படுத்துவோம். இந்த ஜோதிட ஞானத்தை அறிந்து கொள்வோம். அறிந்து கொண்டு நமது வாழ்க்கை முறையை மாற்றி அதை அறநெறிக்கு உட்பட்டதாக செயல் மாற்றம் செய்வோம். வாழ்க வளமுடன்.